இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு தமிழக வரலாறும் பண்பாடும் தற்காலம். இந்த தலைப்பில் என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு முதலமைச்சர் ஆட்சி காலத்தையும் அந்த காலத்தில் என்னென்ன தகவல்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். முதல் வீடியோவாக இன்னைக்கு சி. ராஜகோபாலாச்சாரி, சுருக்கமாக ராஜாஜின்னு சொல்லுவாங்க, அவருடைய ஆட்சி காலம் 1937 முதல் 1940 வரைக்கும் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது. அடுத்த காணொலியில் பிரகாசம் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த காணொலியில் ஓமந்தூரார் அவரை பார்க்க போகிறோம். இப்படியே படிப்படியாக ஒவ்வொரு முதலமைச்சர் காலத்தையும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை நான் பதிவு பண்ணும் பொழுது அந்த வீடியோக்களை ஒரே பிளேலிஸ்ட்டாக மாற்றிடுறேன். அதுக்கான லிங்க்கை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். 1919 மாண்டேகு ஜெம்ஸ்போர் சீர்திருத்த சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின்படி தான் சென்னையில் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. இதை தேர்வில் கேட்டிருக்காங்க. இரட்டை ஆட்சியை கொண்டு வந்த சட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. 1919 சட்டம். இரட்டை ஆட்சினா என்னன்னா, இருக்கிற துறைகளை இரண்டாக பிரிப்பாங்க. முக்கியமான துறைகள் பாதுகாப்பு, நிதி போன்ற துறைகளை ஆங்கிலேய பிரதிநிதிகள் அவங்க கையில் வச்சுக்குவாங்க. மீதம் இருக்கிற இந்த பொதுத்துறை, கல்வி இந்த மாதிரியான துறைகளை இந்திய பிரதிநிதிகள்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. இதுதான் வந்து இரட்டை ஆட்சி முறை 1919 கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு 1935 இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிற சட்டம் வரும். அந்த சட்டத்தில் தூக்கிடுவாங்க. நீதி கட்சி 1920 முதல் 1937 வரைக்கும் 17 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கும். நீதி கட்சியை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ராஜாஜியை மட்டும்தான் பார்க்க போகிறோம். 1935 இந்திய அரசாங்க சட்டம். இந்த சட்டத்தில் இரண்டு முக்கியமான சீர்திருத்தங்கள் பண்ணினாங்க. ஒன்று, மாநில சுயாட்சியை கொண்டு வந்தாங்க. அதாவது இருக்கிற எல்லா துறைகளையும் இந்திய பிரதிநிதிகள் அவங்கக்கிட்டேயே கொடுத்துடலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. சென்னை சட்டமன்றத்திலையும் இரண்டு அவைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு முக்கியமான மாற்றம் நடந்திருக்கு பாருங்க. இரண்டு அவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சட்டப்பேரவை, இன்னொன்று சட்டமன்ற மேலவை. பேரவைனா கீழவை, மேலவைனா மேலே இருக்கிற அவை. இந்த சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இருப்பாங்க. இன்றைக்கும் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருமே ஓட்டு போட்டு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் 1935 பார்க்கும்போது சொத்து வரி, நகர வரி செலுத்துவோருக்கு மட்டும்தான் வாக்களிக்கும் உரிமை இருந்தது. அப்படி பார்க்கும்போது சென்னை ராஜதானியில் 70 லட்சம் பேர் மட்டும்தான் வாக்காளராக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அப்போ இருந்த மக்களில் 15% பேருக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை இருந்திருக்கு. ஸோ எப்படி இருந்திருக்கு பாருங்களேன். இது வந்து சட்டப்பேரவை. சட்ட மேலவைனா இதை கலைக்கவே முடியாது. இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க. 54 முதல் 56 உறுப்பினர்கள் வரையும் இருப்பாங்க.
3 ஆண்டுக்கு ஒரு முறை 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் பதவி விலகுவாங்க. ஆளுநரால் 8 to 10 உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்படுவாங்க. இது வந்து சட்ட மேலவை. ஸோ இந்த இரண்டும் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒன்று சுயாட்சியை கொடுத்துருக்காங்க, இன்னொன்று சென்னை சட்டமன்றத்தை 2 அவையை கொண்டதாக மாற்றிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்தல் நிலவரம். 1935 இவங்க சட்டம் கொண்டு வந்துட்டாங்க இல்லைங்களா? சட்டம் கொண்டு வந்த உடனே தேர்தல் வந்து 1937 அறிவிக்கப்படுது. அந்த தேர்தலில் காங்கிரஸும் போட்டிடுறாங்க. இந்த சமயத்தில் யாருக்கு மேக்சிமம் போட்டின்னு பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நீதி கட்சி. இரண்டு பேருக்கும் இடையே பார்த்திங்கன்னா யார் ஆட்சியை பிடிப்பது அப்படிங்கிற மோதல் வருது. காங்கிரஸ் கட்சியை நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியும் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று சுயராஜ்ய கட்சி, இன்னொன்று காங்கிரஸ் கட்சி. சிஆர் தாஸ் அவர் வந்து சுயராஜ்ய கட்சி உருவாக்கியிருப்பார். காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு போனவங்க தான். தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சிக்கு தலைமை ஏற்றவர் யாருன்னு பார்க்கும்போது சத்தியமூர்த்தி, அவர் தான் தலைவராக இருப்பார். இவர் என்ன பண்ணியிருப்பார்னா சுயராஜ்ய கட்சியை காங்கிரஸோட திரும்பவும் இணைச்சிருவாங்க. காங்கிரஸ் கட்சி, நீதி கட்சி இரண்டு பேருமே தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. காங்கிரஸ் கட்சி சார்பாக சத்தியமூர்த்தி அவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. நீதி கட்சி சார்பாக ஆற்காடு ராமசாமி முதலியார் அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. சத்தியமூர்த்தி எப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா, சிபி நாகையா அப்படிங்கிற ஒரு அந்த காலத்தில் இருந்த நடிகர், பிரபலமான நடிகர், அவரையும் பிரபலமான பாடகர் கேபி சுந்தராம்பாள் அவரையும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ பாருங்களேன், நடிகர்களை தேர்தலில் பயன்படுத்துகிறத 1935லேயே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. குறுந்திரைப்படமும் வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து அரசாங்கம் பிற்காலத்தில் தடை பண்ணியிருக்கு. இந்த சத்தியமூர்த்தி இருக்கார் இல்லைங்களா, இவர் சொன்ன ஒரு முக்கியமான வாசகத்தை பாருங்கள். காந்திக்கு வாக்களியுங்கள், மஞ்சள் பெட்டிக்கே உங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. காந்திக்கு வாக்களியுங்கள், மஞ்சள் பெட்டிக்கே உங்கள் ஓட்டுன்னு சொன்னவங்க யார்? சத்தியமூர்த்தி தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆற்காடு ராமசாமி முதலியார் நீதி கட்சி சார்பாக இவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. இவர் சொல்கிறது பிராமணர் ஆதிக்க எதிர்ப்பு பிரச்சாரம், பிராமணருக்கு ஓட்டு போடாதீங்க, நம்ம தான் வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. சரி, அடுத்து தேர்தலுடைய முடிவுகள். 1937 பிப்ரவரியில் தேர்தல் முடிவு வருது. அப்போ சென்னையில் இருந்த மொத்தம் இடங்கள்னு பார்க்கும்போது 215 இடங்கள், 215 இடங்கள். இதில் காங்கிரஸ் கட்சியானது 159 இடங்களில் ஜெயிக்குது. நீதி கட்சி வெறும் 18 இடங்களில் ஜெயிக்குது. சென்னை மாநில முஸ்லீம் லீக் அவங்க 11 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. சுயேட்சை கட்சி 15 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. இதில் காங்கிரஸ் கட்சி தான் மெஜாரிட்டியாக வந்திருக்காங்க இல்லையா, அதனால் காங்கிரஸ் கட்சி தான் அங்கே சட்டமன்றத்தில் பெரும்பான்மை இடங்களோட இருக்காங்க. சட்டமன்ற தலைவராக ராஜாஜி அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. நீதி கட்சி சார்பாக 18 பேர் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு பாயிண்டை கவனிக்கணும். அப்போ முதலமைச்சராக இருந்த பொப்பிலி அரசர் அவரே வந்து தோல்வி அடைஞ்சிட்டாரு.
அடுத்து சுயேட்சை 5 பேர்னு பார்த்தோம்ல, இதில் 2 பேர் பார்த்தோம்னா நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் இவங்க சார்பாக ராஜா முத்தையா செட்டியார் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. தென்னிந்திய வர்த்தக சங்கம் அவங்க சார்பில் டிடி கிருஷ்ணமாச்சாரி இவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த தேர்தலை பார்க்கும்போது 159 இடங்களோட காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியை பிடிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இடைக்கால அரசு. ஏன் இடைக்கால அரசு அமைக்கிறாங்க? காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிட்டாங்க, அவங்கள வச்சு ஆட்சி அமைக்கலாம்ல அப்படின்னா காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா இந்திய அரசு சட்டம் 1935 இந்த சட்டம் ஆளுநருக்கான சிறப்பு அதிகாரங்களை கொடுக்குது. அதனால் நாங்கள்லாம் ஆட்சி அமைக்க மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் மறுத்துறாங்க. இந்த காலகட்டத்தில் சென்னையுடைய ஆளுநராக இருந்தவர் எர்ஸ்கின் பிரபு. இவர் என்ன பண்ணுறாருன்னா இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்குறாரு. எப்படி உருவாக்குறாருன்னா நீதி கட்சி அவங்கள கூப்பிட்டு இடைக்கால அரசு நீங்கள் அமையுங்கன்னு சொல்கிறாங்க. கூர்ம வெங்கட ரெட்டி அவர் முதலமைச்சர் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்படுது. இந்த சமயத்தில் 1937 ஜூன் மாதம் 22ஆம் தேதி அப்போ இருந்த அரச பிரதிநிதி லின்லித்கோ பிரபு காங்கிரஸுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிறாரு. அதனால் காங்கிரஸ் சரி நாங்களே ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1937 ஜூலை 15ஆம் தேதி காங்கிரஸ் அரசாங்கம் அமைக்கப்படுது. சென்னையில் அமைக்கிறாங்க. முதலமைச்சராக ராஜாஜி தேர்வு செய்யப்படுறாரு. அவை தலைவராக புலுசு சாம்பமூர்த்தி அவர் தேர்வு செய்யப்படுறாரு. துணை அவை தலைவராக ஏ ருக்மணி லட்சுமிபதி இவங்க தேர்வு செய்யப்படுறாங்க. இதில் ஒரு பாயிண்டை கவனிக்கணும். ராஜாஜி அமைச்சரவையில் எஸ் சத்தியமூர்த்தி இவருக்கு இடம் இல்லை, அவர் இடம் பெறவில்லை. அதாவது சத்தியமூர்த்தி தான் மெயினாக பிரச்சாரம் பண்ணவங்க, ஆனால் அவரே அமைச்சரவையில் இல்லை. அடுத்து காங்கிரஸ் கட்சியுடைய சாதனைகளை பார்க்கலாம். விவசாயிகள் கடன் தள்ளுபடி சட்டம் 1938 சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆலய நுழைவு மற்றும் இழப்பீட்டு சட்டம் 1939 கொண்டு வந்தாங்க. மாநிலம் முழுவதும் மதுவிலக்கு நடைமுறை செய்யப்பட்டது. மதுவிலக்கை கொண்டு வந்துட்டாங்க. மதுவிலக்கை கொண்டு வந்தாங்கன்னா அரசாங்கத்துக்கு நட்டமாகும் இல்லையா? ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா விற்பனை வரி சேல் டேக்ஸை கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. இதை கொண்டு வந்தவர் ராஜாஜி அவர் தான் கொண்டு வந்திருப்பார். அரசுடைய செலவை குறைக்கணுங்கிறதுக்காக நூற்றுக்கணக்கான அரசாங்க ஆரம்ப பள்ளிகளை மூடிட்டாங்க. பள்ளிகளில் காந்தியுடைய வார்தா கல்வி திட்டம் அப்படிங்கிற திட்டமானது அறிமுகம் செய்யப்படுது. இப்போ தான் முக்கியமான பாயிண்ட்டுக்கு வர்றோம். இந்தி கட்டாயம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. பள்ளியில் 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் இரண்டாவது பயிற்று மொழியாக இந்தி கட்டாயம் இருக்கணும், எல்லாருமே கட்டாயமாக இந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்தி எதிர்ப்புக்கு வழிவகுக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தி எதிர்ப்பு போராட்டம். 1937 ஆரம்பித்து 1940 வரைக்கும் 3 ஆண்டுகள் கடுமையான இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கும். ராஜாஜி என்னதான் போராட்டம் நடத்தினாலும் கேட்குற மாதிரி இல்லை. 1938 ஏப்ரல் 21ஆம் தேதி அரசாணை வெளியிட்டாங்க. அதாவது கண்டிப்பாக எல்லா ஸ்கூல்லையும் உயர்நிலை பள்ளியில் 6 முதல் 8 வரைக்கும் இந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சென்னை ராஜதானியில் இருந்த மொத்தம் உயர்நிலை பள்ளின்னு பார்க்கும்போது 125 உயர்நிலைப் பள்ளி இருந்தது. அந்த 125 உயர்நிலைப் பள்ளியிலும் இந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுயமரியாதை இயக்கம் அதனுடைய தலைமையாக இருந்த பெரியார் அவர் வந்து எதிர்க்கிறாங்க.
நீதி கட்சியுடைய தலைமையாக இருந்தவர் ஏடி பன்னீர்செல்வம் அவரும் வந்து எதிர்க்கிறாங்க. 1938 நவம்பர் 13 தமிழ்நாடு பெண்கள் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டிலையும் இந்தி எதிர்ப்பு முழக்கம் செய்யப்படுது. 1938 ஜூலை 1ஆம் தேதி, ஜூலை 1, 1938 டிசம்பர் 3 இந்த தேதிகளில் இந்தி எதிர்ப்பு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்ப்பு போராட்டங்களை பண்ணுறாங்க. அடுத்து முடிவு என்னன்னு பார்க்கலாம். முடிவு என்னன்னு பார்க்கும்போது பயங்கரமான எதிர்ப்பு வரும் பொழுது காங்கிரஸில் இருந்த சத்தியமூர்த்தி அவரும் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சமரச திட்டம் கொண்டு வராங்க. அது என்ன அப்படின்னா, இந்திய விருப்ப பாடமாக வைக்கலாம், கட்டாய பாடமாக வேண்டாம், விருப்ப பாடமாக வைக்கலான்னு கொண்டு வராங்க. ஆனால் அதையும் ராஜாஜி ஏற்றுக்கல. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1198 பேரை கைது பண்ணாங்க போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக. இதில் முக்கியமாக 2 பேர் இறந்திருப்பாங்க, தாளமுத்து, நடராசன், இந்த 2 பேரும் வந்து உயிரிழந்திருப்பாங்க. 1179 பேர் வந்து தண்டிக்கப்பட்டிருப்பாங்க. எல்லாருக்குமே தண்டனை கொடுத்துருப்பாங்க. அதில் பெரியார் அவர்களை பார்க்கும்போது 1000 ரூபாய் அபராதமும் ஓராண்டு கடுங்காவல் தண்டனையும் கொடுத்துருப்பாங்க. அறிஞர் அண்ணாதுரை இவருக்கு பார்த்தீங்கன்னா 4 மாதம் சிறை தண்டனை கொடுத்துருப்பாங்க. பெரியார் வந்து சிறையில் இருப்பார். 1938 தான் பெரியாரை நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுத்திருப்பாங்க. பெரியார் அவர்கள் 15 ஆண்டுகளில் 23 முறை சிறைக்கு போயிருப்பார். சிறை பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, சிறை பறவை என அழைக்கப்படுபவர் பெரியார் அவர்கள். அடுத்து பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி இப்படி ஆட்சி நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. 1939 அக்டோபர் 20ஆம் தேதி ராஜாஜி அமைச்சரவை வந்து பதவி விலகுறாங்க. பதவி விலகிய பிறகு 1940 பிப்ரவரி 21ஆம் தேதி ஆளுநர் எர்ஸ்கின் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்திய விருப்ப பாடம் அப்படின்னு அறிவிக்கிறாரு. இந்தி எதிர்ப்பு போராட்டம் முடிவுக்கு வருது. இறுதியாக நம்ம பார்க்க போகிறது ராஜகோபாலாச்சாரி இவரை பற்றிய வரலாற்று குறிப்பை பார்த்துடலாம். இவர் பிறந்த ஆண்டுன்னு பார்க்கும்போது 1878 டிசம்பர் 10 பிறந்திருக்காரு. தொரப்பள்ளி அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. ஆரம்ப காலத்தில் சேலத்தில் வழக்கறிஞராக இருந்திருக்காங்க. 1906 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. 1907 சூரத் மாநாடு அதுலேயும் கலந்துருப்பாங்க. 1930 வேதாரண்யம் சத்தியாகிரகம் அதுக்கு தலைமையேற்றிருப்பாங்க. 1937 சென்னை மாகாண முதலமைச்சராக ஆயிருப்பாங்க. அடுத்து இந்தியாவுடைய விடுதலைக்கு பிறகு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது சுதந்திர இந்தியாவுடைய முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் இந்த போஸ்டில் இருந்த ஒரே ஒருத்தர் ராஜாஜி அவர் மட்டும்தான். அவரோட அந்த பதவியும் போய்விட்டது. 1952 மீண்டும் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றிருப்பாங்க. அப்போ குலக்கல்வி திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் திரும்பவும் எதிர்ப்பு வரும். அதனால் 1954 அந்த பதவியை ராஜினாமா பண்ணியிருப்பாங்க. காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துட்டு சுதந்திர கட்சி அப்படிங்கிற தனியான ஒரு கட்சியை உருவாக்கியிருப்பாங்க. இளம் இந்தியா என்ற பெயரில் ஒரு பத்திரிகையும் நடத்தியிருப்பாங்க. இவங்க நிறைய உரைநடை நூல்கள் இருக்காங்க. அதில் முக்கியமாக கவனிக்கும்போது ராமாயணத்தை சக்கரவர்த்தி திருமகன் அப்படிங்கிற பேர்லையும் மகாபாரதத்தை வியாசர் விருந்து அப்படிங்கிற பேர்லையும் எழுதியிருக்காங்க. 1955 இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு. இவர் டிசம்பர் 25 1972 இறந்திருக்காரு. இவரை என்னென்னு அழைப்பாங்கன்னா மூதறிஞர் அப்படின்னு அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாணக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவருடைய அரசியல் செயல்பாடுகளுக்காக சாணக்கியருங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கும். தமிழ்நாடு காங்கிரஸ் இரண்டாக பிளவுபட காரணமாக இருந்தவரே இவர் தான் சொல்கிறாங்க. இவர்தான் என் மனசாட்சியின் காவலர் என்று காந்தி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இவர்தான் என் மனசாட்சியின் காவலர்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம ராஜாஜி ஆட்சி காலத்தை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் பிரகாசம் அவர் வந்து முதலமைச்சர் இருந்திருப்பார். அவருடைய காலத்தில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த காணொலிக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்காக கொடுத்துருக்கேன். அதன் மூலமாக அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற எல்லா வீடியோக்களையும் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.